வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் சென்னையின் முக்கிய போக்குவரத்து சந்திப்புகளில் பசுமை பந்தல் அமைக்கப்பட உள்ளது. இந்த பசுமை பந்தல்களால் வாகன ஓட்டிகள் ஆறுதல் அடைகின்றனரா?
ஒவ்வொரு ஆண்டும் சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் போக்குவரத்து சிக்னல்கள் இருக்கும் இடத்தில் பசுமை பந்தல்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. கடுமையான வெயிலில் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் சிக்னலுக்காக காத்திருக்கும் போது வியர்வை வழிய பெரும் பதற்றத்தோடு செல்ல நேரிடுகிறது. இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஆறுதல் தரும் விதமாகவே இந்த பசுமை பந்தல்கள் விளங்குகின்றன. அதன்படி சென்னை அண்ணா சாலை, அண்ணாநகர், அடையாறு, வேப்பேரி, ராயப்பேட்டை, பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலை உள்ளிட்ட பதினான்கு இடங்களில் பசுமை பந்தல்கள் கடந்த பதினேழாம் தேதியில் இருந்தே அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் உயரத்தில் ஆறு மீட்டர் நீளத்தில் இருந்த பசுமை பந்தல்கள் காற்றில் கிழிந்து போனது. இந்நிலையில் இந்த ஆண்டு அதன் உயரம் குறைக்கப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி நிழற்குடை வந்து போட்டது எங்களை மாதிரி வாகனம் ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நான் ரேபிட்டோ ஓட்டுறேன். பல இடங்களில் இப்போ அடிக்கிற வெயிலில் ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்ற வாகன ஓட்டிகளுக்கும் நல்லாவே இருக்கும். காலையிலேருந்து நைட் வரைக்கும் வண்டி ஓட்டிகிட்டே தான் இருக்கிறது தான் வேலையாக இருக்குது. மற்ற இடங்களில் வந்து நம்மளால் நிற்கக்கூட முடியல. இப்போ எங்கேயாவது ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கிடைக்காது. இந்த சிக்னலில் வந்து நின்னா கொஞ்சம் பரவாயில்ல. அடிக்கிற வெயிலில் வந்து நமக்காக பண்ணியிருக்காங்க. இன்னும் மற்ற இடங்களில் பண்ணால் இன்னும் நிறையா பேருக்கு உதவியாக இருக்கும்.
காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் கடும் சிரமத்தை சந்தித்து வருவதாக வாகன ஓட்டிகள் வேதனை தெரிவித்தனர். தற்பொழுது இந்த பசுமை பந்தல்கள் அமைக்கப்பட்டிருப்பதால் வெப்பத்தின் தாக்கத்தில் இருந்து ஓரளவு தப்பிக்க முடிகிறது என்கின்றனர் வாகன ஓட்டிகள்.
சூரிய வெளிச்ச சூரியத்தை வெப்பத்தை காப்பாற்றுறதுக்காக மக்களுக்கு இந்த மாதிரி போடுறது நல்ல நல்ல விஷயந்தான். ஆனால் இது போடுறது சரியே இல்லை. ஏனென்றால் அது சன்லைட் வந்து உங்களுக்கு டைரக்ஷன் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ சில சம்டைம் பார்த்தாக்கா அந்த நிழல் வந்து அங்கே இருக்கும், மக்கள் இங்கே இருப்பாங்க. அது அது ரொம்ப கரெக்ட் கரெக்டாக போடணும். இதே மாதிரி இந்த வேறு இடத்துல போட்டால் கூட நல்லாயிருக்கும். It is very nice to see that thing is. இப்போ போட்டது இன்னும் கொஞ்சம் லென்த்தாக போடணும். அதாவது இது சூரிய சூரிய வர இடத்துல இருக்க மாட்டேது, இது கீப் ஆன் சேஞ்சிங். அப்போ அந்த நேரத்தில் இங்கே இருக்கிற சூரியனுக்கு இது நிழல் வந்து அங்கே இருக்க மக்களுக்கு போகும். அதே மாதிரி காலையில் பார்த்தாக்கா இங்கேயும் இருக்கும். கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும், அதாவது லென்த்தியாக போடணும். லென்த்து மட்டும் போடாமல் சைடில் கூட போடணும்.
அதே நேரம் இந்த பசுமை பந்தலின் நீளத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. தற்பொழுதைக்கு பதினான்கு இடங்களில் மட்டும் வைக்கப்பட்டுள்ள நிலையில் கோடைக்காலம் முடிவதற்கு இன்னும் இரண்டு மாதங்களுக்கு மேலாகலாம். ஆகவே சென்னையில் உள்ள எல்லா சிக்னல்களிலும் பசுமை பந்தல்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
சென்னையில் ஒவ்வொரு நாளும் வெப்பத்தினுடைய அளவு அதிகரித்தே செல்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வெயிலுடைய தாக்கம் அதிக அளவில் காணப்படுகிறது. வாகன ஓட்டிகளினுடைய வெப்பத்தை தணிக்க வகையில் சென்னை மாநகராட்சி சார்பில் ஒவ்வொரு போக்குவரத்து நெரிசல்களிலும் பசுமை பந்தல் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் மொத்தம் பதினாலு இடங்களில் இந்த பசுமை பந்தல் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா சாலை, அண்ணா நகர், அடையாறு, ராயப்பேட்டை, பூந்தமல்லி போன்ற பகுதிகளில் பசுமை பந்தல் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்ட இந்த பசுமை பந்தல் என்பது வாகன ஓட்டிகளிடமிருந்து பெரும் வரவேற்பு என்பது பெற்றிருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் சுரேஷ்.